இன்று ஆகஸ்ட் 4 திங்கள் கிழமை, ஆடி 19. இப்போது இன்று எந்த ராசிக்கு என்ன பலன் என்று பார்க்கலாம். நம்ம Ragasiyam Peasugirathu சேனல்ல நிறைய பேர் ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாங்க. நீங்க மட்டும் அவங்கள மாதிரி இருக்காதீங்க, இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu.
மேஷம். இன்று உங்களது முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். பணியாளர்களுக்கு மேலாளரிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். ரிஷபம். சிறு அளவிலான செலவுகள் இருந்தாலும் மனநிறைவான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய சந்தா கிடைக்கும். பெண்களுக்கு உறவினர் வீடு வழியாக சந்தோஷம். மிதுனம். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் சிந்திக்கவும். பழைய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படும். அலுவலகத்தில் சில தாமதங்கள் சந்திக்க நேரிடும். கடகம். உத்வேகமான நாள். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். உணவு பாதுகாப்பில் கவனம் தேவை. சிம்மம். புதுமையான எண்ணங்கள் வரும் நாள். வீடு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம். மாணவர்களுக்கு சுட்டுத்திறமை வெளிப்படும். கன்னி. செய்த காரியங்களை பாராட்டுகிற நாள். பழைய கடன்கள் ஓரளவுக்கு தீர வாய்ப்பு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் வரும். துலாம். சமயோஜன திறமை அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணம் வரவே வரும், ஆனால் சேமிக்க முயலவும். விருச்சிகம். அதிர்ஷ்டமான நாளாகும். திடீர் செலவுகள் இருந்தாலும் வருமானம் சமநிலைப்படுத்தும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம். தனுசு. நேர்மறை எண்ணங்களால் காரிய வெற்றி. வேலை தொடர்பான பயணம் இருக்கலாம். நண்பர்களுடன் நேரம் செலவிட வாய்ப்பு. மகரம். அழுத்தம் குறையும் நாள். வேலைச்சுமை குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய முயற்சி ஒன்றைத் தொடங்கலாம். கும்பம். இன்று சில சிக்கல்கள் வரும். உறவுகளில் மனவருத்தம் ஏற்படலாம். வாகன பயணங்களில் கவனம் தேவை. மன அமைதிக்கு தியானம் உதவும். மீனம். திடீர் சந்தோஷ செய்திகள் வரக்கூடும். பணியிடம் தொடர்பான சாதனைகள். குடும்பத்தில் ஆனந்தம் மேலோங்கும்.
உங்கள் பிறந்த நாள் நாளை என்றால் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்டில் பகிருங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜோசியம் நாளை வெளியிடப்படும். Ragasiyam Peasugirathu சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.